வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டேக்கிள் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு நம்மள ஒரு டேக்கிள் ஷாப்புக்கு சேலம் விஜயகுமார் எடுத்துட்டு வந்திருக்காரு. இது என்ன கடை ஃபர்ஸ்ட்?
இது பார்த்தீங்கன்னா நம்ம மோகனூர்ல இருக்கக்கூடிய RVK fishing tackle.
இங்க என்ன ஸ்பெஷல்?
இங்க என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நமக்காக ஒரு புது fishing காம்போ கொடுத்துருக்காரு.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
காட்டுங்க.
இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓசியன் பிராண்டோடைய ஒரு பிசி செட்டப் உங்களுக்கு வந்துடும்.
பிசி என்ன bike casting?
Bike casting rod,
வா, ஒரே கலர் தான் இருக்கானா?
ஒரே கலர்.
ஒரே கலர், கருப்பு கலர் மக்களே, நம்மளோட ஃபேவரட் கலரு. பட்டு செக்ஷன் பாருங்க, தரமா இருக்கு. ஒரு பட்டு செக்ஷன்ல இருக்கு. ஓகே, அடுத்து என்ன தருவாங்க இது கூட?
ஃபயர்பாக்ஸோடைய நிஞ்சா ரீல்,
என்ன இது? இந்த ரீல் எவ்வளோ அண்ணா? இந்த ரீல் தனியாக வாங்கினா எவ்வளோண்ணா?
1400.
1400. மக்களே, நம்ம மெகா ஜாஸ்ல இருக்க மாதிரி பல்லெல்லாம் இருக்கு பாருங்க. மெகா ஜாஸ் ரீல் பார்த்தீங்கன்னா 6000 ரூபா. இந்த ரீல் பார்த்தீங்கன்னா 1400 ரூபா தானாம்மா. பாவிலா. ஆனால் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு. இதை ப்ரீமியமாக செட் பண்ணிக்கலாம். ராடு எவ்வளோ வெயிட் தாங்குது என்னன்னு தெரியல. பட் ஆனால் இது ரொம்ப சூப்பராக இருக்கு. பிகினர், அதாவது நீங்கள் இப்போதான் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஓகே தான். இது கூட என்னென்ன தருவாங்க?
ஃபயர்பாக்ஸோடைய X5 brighter line under metre,
Okay, வேற என்ன தரீங்க?
ரெண்டு ப்ராக்.
ரெண்டு ஃப்ராகு. இது என்ன ப்ராப்ளூரா?
பிராப்து ஒன்று, மொரிசோ ஒன்று.
போடு கேஷ். மொத்தமாக பார்த்துக்கங்க, ரெண்டு ஃப்ராகு, ஒரு ரீலு, ஒரு பிரைடு, ஒரு ராடு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கொடுத்துட்டாங்க. இது எப்படி 5000 ரூபாயா? எவ்வளோ
அவ்வளோலாம் இல்லை, நம்ம அண்ணன் கிட்ட கேட்டுருவோம்.
எவ்வளோண்ணே?
3600 ரூவா செட்டு.
3000 கன்ஃபார்மா?
3300 ரூவா நம்ம கன்ஃபார்ம்.
ஏமாத்தாம கொடுத்துருவீங்கல்ல
கண்டிப்பாக.
மக்களே? இந்த மொத்த செட்டு எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 3300 ரூபாய்க்கு தராங்க. இதுல ஒரு எந்த ஒரு ஏமாற்றமும் இருக்காது. அப்படி ஏதாவது யாராவது ஏமாத்துனாங்கன்னா விஜயகுமார் தான் ரத்தம் கக்கி சாகணும், பார்த்துக்குங்க.